ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஒரு நமசிவாய பாடல். நமசிவாய சொல்லி நாளும் தான் வணங்கிட நல்லது நடக்குமையா ஐயா, நல்லது நடக்குமையா ஐயா, நல்லது நடக்குமையா. நமசிவாய சொல்லி நாளும் தான் வணங்கி நல்லது நடக்குமையா ஐயா, நல்லது நடக்குமையா ஐயா, நல்லது நடக்குமையா. நம்பிக்கை கொண்டு நாமும் தனோதி நன்மையே சேருமையா ஐயா, நன்மையே சேருமையா ஐயா, நன்மையே சேருமையா. நம்பிக்கை கொண்டு நாமும் தனோதிட நன்மை சேருமையா ஐயா, நன்மையே சேருமையா ஐயா, நன்மையே சேருமையா. நாமும் தான் கூடி நந்தி வாகனனை நமஸ்காரம் செய்வோமையா ஐயா, நமஸ்காரம் செய்வோமையா ஐயா, நமஸ்காரம் செய்வோமையா. நாமும் தான் கூடி நந்தி வாகனனை நமஸ்காரம் செய்வோமையா ஐயா, நமஸ்காரம் செய்வோமையா ஐயா, நமஸ்காரம் செய்வோமையா. நாகத்தை அணிந்த நான்மறையும் உணர்த்தும் நல்லவன் நீதானையா ஐயா, நல்லவன் நீதானையா ஐயா, நல்லவன் நீதானையா. நாகத்தை அணிந்த நான்மறையும் உணர்த்தும் நல்லவன் நீதானையா ஐயா, நல்லவன் நீதானையா ஐயா, நல்லவன் நீதானையா. நானிலமே வந்து நாடகத்தை நடத்தி நாயகனை பணிவோமையா ஐயா, நாயகனை பணிவோமையா ஐயா, நாயகனை பணிவோமையா. நானிலமே வந்து நாடகத்தை நடத்திய நாயகனை பணிவோமையா ஐயா நாயகனை பணிவோமையா ஐயா நாயகனை பணிவோமையா. நாடின் நரம்பு நாவால சிறக்க நன்றாக சொல்வோமையா ஐயா நன்றாக சொல்வோமையா ஐயா நன்றாக சொல்வோமையா. நாடின் நரம்பு நாவால சிறக்க நன்றாக சொல்வோமையா ஐயா நன்றாக சொல்வோமையா ஐயா நன்றாக சொல்வோமையா. நரஜன்மம் நரஜன்மம் கடந்து நவகோளும் மகிழ்ந்திட நன்றாக வாழ்வோமையா ஐயா நன்றாக வாழ்வோமையா ஐயா நன்றாக வாழ்வோமையா. நரஜன்மம் கடந்து நவகோளும் மகிழ்ந்தி நன்றாக வாழ்வோமையா ஐயா நன்றாக வாழ்வோமையா ஐயா நன்றாக வாழ்வோமையா. நால்வர் தான் பாடி நமக்காக தந்திட்ட நல் நாமமே இதுதானையா ஐயா நல்ல நாமமே இதுதானையா ஐயா நாமமே இதுதானையா. நால்வர் தான் பாடி நமக்காக தந்திட்ட நல்ல நாமமே இதுதானையா ஐயா நாமமே இதுதானையா நல்ல நாமமே இதுதானையா. நமசிவாய சொல்லி நாமும் நாளும் தான் வணங்கி நல்லது நடக்குமையா ஐயா நல்லது நடக்குமையா ஐயா நல்லது நடக்குமையா. நாம் சிவாய சொல்லி நாளும் தான் வணங்கிட நல்லது நடக்குமையா ஐயா நல்லது நடக்குமையா ஐயா நல்லது நடக்குமையா நல்லது நடக்குமையா ஐயா நல்லது நடக்குமையா. ஹர நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. ஆரூரமந்தரசே போற்றி, சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம்.